Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Hi, all இரண்டே எழுத்துக்கள் இருக்க வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான வாக்கியத்தோட he, so, be, hi, or, as, at, an, am, if, on, up, no, do, we, me, to, of, in, us, my, by, it, is. So இதுக்கான வாக்கியத்தை பார்த்துருவோம். ஹீக்குரிய அர்த்தம் பார்த்தீங்கன்னா அவன், அவர், அவருக்கு, அவனுக்கு அப்படின்றது வரும். அவன் என் நண்பன். He is my friend. He is my friend. I am இருக்கிறேன் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். நான் ஜானுடன் பேசிக்கொண்டு இருக்கிறேன். I am talking with John. I am talking with John. அஸ்னா வந்து போல அப்படின்ற அர்த்தம் தருது உங்களுக்கு. என்னால் உன்னை போல வேகமா ஓட முடியாது. I can't run as fast as you. I can't run as fast as you. இஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்ற அர்த்தம் தரும் உங்களுக்கு. தேவை என்றால் வருவேன். தேவைன்னா நான் வருவேன் அப்படின்னு அர்த்தம் தருது. If necessary I will come. அப்னா வந்து மேலே அப்படின்னு அர்த்தம் தருது. அது மரத்தின் மேல் ஏறி நின்றது. It climbed up the tree. Climbed up the tree. டூனா வந்து செய் அப்படின்னு அர்த்தம் தரும். உன் வீட்டு பாடத்தை செய். Do your homework. Do your homework. வீணா வந்து பார்த்தீங்கன்னா நாம், நாங்கள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். நாங்கள் அடிக்கடி அங்கு செல்வோம். We go there often. We go there often. Meena பார்த்தீங்கன்னா என்னை, எனக்கு, என்னிடம் அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. என்னிடம் உண்மையை சொல். Tell me the truth. Tell me the truth. Hi நான் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் அப்படின்ட்டு அர்த்தம் தரும். நம்ம பேச ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம hi சொல்லி ஆரம்பிப்போம். அதுக்கு தான் வந்து ஹாய்ன்றது பயன்படும். Hi, how are you? வணக்கம், எப்படி இருக்கீங்க? Hi, how are you? To வந்து பார்த்தீங்கன்னா இக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். அதை அவனுக்கு கொடு. Give it to him. Give it to him. ஆஃப்னா வந்து உடைய அப்படின்னு அர்த்தம் தருது.
அந்த செடியினுடைய பெயர் என்ன? What is the name of that plant? What is the name of that plant? In பார்த்தீங்கன்னா இல் அப்படின்னு அர்த்தம் தரும். அவள் சாவியை தன் பையில் வைத்தாள். She put the key in her bag. She put the key in her bag. In her bag வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பையில் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. பீனா வந்து இரு அப்படின்னு அர்த்தம் தரும். நான் பேசும்பொழுது அமைதியாக இரு. Be quiet while I am speaking. Be quiet வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இரு அப்படின்னு அர்த்தம் தருது. நோனா வந்து இல்லை அப்படின்னு அர்த்தம் தரும் உங்களுக்கு. இந்த வகை பூனைக்கு வால் இல்லை. This type of cat has no tail. This type of cat has no tail. Asna வந்து எங்களை, எங்களுக்கு, நமக்கு, நம்மை அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. உங்களுக்கு எங்களை தெரியுமா? Do you know us? Do you know us? Do you நோனா வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மைனா வந்து பார்த்தீங்கன்னா என், என்னுடைய அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். என் கை கடிகாரம் வந்து எங்க? Where is my watch? Where is my watch? My watch வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கை கடிகாரம் அப்படின்ற அர்த்தம் தருது உங்களுக்கு. பைனா வந்து பார்த்தீங்கன்னா மூலமாக, இல் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். எங்க மகன் பஸ் மற்றும் ரயில் மூலமாக ரயிலில் அங்கு சென்றான். Our son went there by bus and train. Our son went there by bus and train. By வந்து பார்த்தீங்கன்னா மூலமாக அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இட்னா வந்து பார்த்தீங்கன்னா அது, அதை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். அவள் அவனை அதை செய்ய வைத்தாள். She made him do it. She made him do it. At வந்து பார்த்தீங்கன்னா இல் அப்படின்ற அர்த்தம் தரும். மதிய உணவு நேரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா? Are you free at lunch time? Are you free at lunch time? At வந்து உங்களுக்கு இல்லைன்ற அர்த்தத்தில் வருது. ஆன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்படின்ற அர்த்தம் தருது. ஏஇஐஓயூக்கு முன்னாடி அந்த வவ்வல் சவுண்டுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்ன்றது வரும். ஆன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அது ஒரு சிறந்த உணவு. That was an excellent meal. அது ஒரு சிறந்த உணவாக இருந்தது. That was an excellent meal. An excellent meal பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த உணவு அப்படின்ற அர்த்தம் தருது உங்களுக்கு. or வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்லது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். Is it Tuesday or Wednesday today? இன்று செவ்வாய்க்கிழமையா அல்லது புதன்கிழமையா? Is it Tuesday or Wednesday today?
So வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால் அப்படின்ற அர்த்தம் தரும். மழை வந்து பொழிந்து கொண்டு இருக்கிறது, அதனால் நீ வீட்டிலேயே இருக்க வேண்டும். It is raining, so you should stay at home. It is raining, so you should stay at home. Is வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. வானம் வந்து தெளிவாக இருக்கிறது. The sky is clear. Is வந்து உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. The sky is clear. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.